ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த மார்கழி மாதம் திருவெம்பாவை பாடல்களும் அதனோட விளக்கத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவெம்பாவை பாடல் ஆறு, அதனுடைய விளக்கம். பாடல் பார்க்கலாமா? மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தன் கோணை பாடேலோர் ரெம்பாவாய். விளக்கம் என்னன்னா, மான் போன்ற நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து அதிகாலையில் எழுப்புவேன் என்றாயே, ஆனால் நாங்கள் வந்து உன்னை எழுப்பும்படி ஆகிவிட்டதே. உன் சொல் போன திசை எங்கே? மேலும் சொன்னதை செய்யவில்லையே என்று கொஞ்சமாவது வெட்கப்பட்டாயா? உனக்கு இன்னும் விடியவே இல்லையா? வானவர்களும் பூமியில் உள்ளோரும் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியா தன்மையை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாயே. அவரை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். எனவே உடனே எழுந்து நாங்களும் மற்றையோரும் பயன்பெறும் விதத்தில் நம் தலைவனை புகழ்ந்து பாடு. இறைவனை தனக்காக மட்டுமின்றி பிறருக்காகவும் வணங்க வேண்டும் என்பதை இந்த பாடலடிகள் உணர்த்துகிறது. மேலும் வார்த்தைகளை விட செயலே உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த பாடல் சொல்கிறது. ஒன்றை சொல்லிவிட்டால் அதை செய்தே தீர வேண்டும். இல்லாவிட்டால் மற்றவர்களின் கேலிக்கு ஆளாகி தலைகுனிய நேரிடும் என்பதும் இந்த பாடல் உணர்த்தும் தத்துவமாகும்.